அகரத்தின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக இந்து மதத்தில் சிவபெருமானுக்கும் அவருடைய மனைவி பார்வதிக்கும் இரண்டு மகன்கள், அதாவது முருகன், விநாயகர் இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. ஆனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் அசோக சுந்தரி என்ற ஒரு மகளும் இருந்தார். இந்த வீடியோவில் அசோக சுந்தரியின் கதையை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். அண்ட சராசரத்தையே ஆளும் ஈசன் அடிக்கடி பார்வதி தேவியாரை கைலாயத்தில் விட்டுவிட்டு பல இடங்களுக்கு சென்று விடுகிறார். இதனால் அன்னை பார்வதி தேவியார் தன் தனிமையை குறைக்க தனக்கு ஒரு மகள் வேண்டும் என்று எண்ணினார். இந்நிலையில் ஒரு நாள் கைலாயத்தில் பார்வதியும் சிவனும் நந்தவனத்திற்கு உலாவ சென்றனர். அங்கு ஓரிடத்தில் மிகவும் உயர்ந்த ஒரு மரம் இருந்தது. அந்த மரத்தை கண்ட தேவியார் ஈசனிடம், ஐயனே, இது என்ன மரம் என்று வினவினார். அதற்கு ஈசன், இது கற்பக மரம். இம்மரம் வேண்டுவருக்கு வேண்டியதை அளிக்க வல்லது என்று கூறினார் ஈசன். உடனே தேவியார் தன் தனிமையை போக்கிக் கொள்வதற்காக தனக்கு ஒரு மகள் வேண்டும் என்று கற்பக மரத்திடம் கேட்டார். அடுத்த கணமே அங்கு ஒரு அழகிய பெண் தோன்றினாள். அந்த அழகிய பெண் பார்வதி தேவியிடம் தன்னை தோற்றுவித்தது ஏன், தனக்கு என்ன கட்டளை என்று கேட்டாள். அதற்கு தேவியார் தான் கற்பக மரத்தினை சோதனை செய்யவே உன்னை உண்டாக்கியதாக கூறி அவளுக்கு அசோக சுந்தரி என்று பெயரிட்டார் பார்வதி தேவியார். மேலும் எதிர்காலத்தில் சந்திர வம்சத்தில் நகுசா என்ற அரசன் பிறப்பான், அவன் உனக்கு கணவனாக இருப்பான் என்று கூறினார் அன்னை பார்வதி. எனவே அசோக சுந்தரி பார்வதி மற்றும் சிவனுக்கு மகளாவார். விப்ரசித்தி எனும் அசுரனின் மகன் ஹூண்டா என்பவன் வாழ்ந்து வந்தான். அவன் அன்றாடம் கானகம் செல்லும் வழக்கம் உடையவன். அப்படி ஒரு நாள் கானகம் வருகையில் அசோக சுந்தரியை கண்டான். அவளை கண்ட மாத்திரத்திலேயே அவள் மீது மோகம் கொண்டு அவளிடம் தன்னை மணந்து கொள்ளுமாறு அவளை வற்புறுத்தினான். ஆனால் அசோக சுந்தரியோ, மன்னன் நகூசன் தான் தன் கணவன், அவனை தவிர வேறு யாரையும் மணக்க மாட்டேன் என்று பார்வதி தேவியார் கூறிய செய்தியை அவனிடம் கூறினாள் அசோக சுந்தரி. ஆனால் அசோக சுந்தரியை எப்படியாவது அடைந்து விட வேண்டும் என்ற வேட்கையில் ஹூண்டா அரக்கருக்குள்ள மாய சக்தியினால் ஒரு பெண் போல் உருவெடுத்து அசோக சுந்தரியின் முன்பாக தோன்றி கதறி அழுதான். அதனை பார்த்து இறக்கப்பட்ட அசோக சுந்தரி, ஏய் பெண்ணே, எதற்காக இவ்வாறு அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு பெண் தோற்றத்திலிருந்த ஹூண்டா, அம்மா, என் கணவர் ஹூண்டாவால் கொல்லப்பட்டார். எனவே நான் தவம் செய்து ஹூண்டாவை அழிக்கப் போகிறேன். அதற்கு நீங்களும் எனக்கு உதவி புரிய வேண்டும். எனவே நீங்கள் இப்போது என்னுடன் என் ஆசிரமத்திற்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டாள் பெண் வடிவத்திலிருந்த ஹூண்டா.
அசோக சுந்தரியும் அவள் மீது இரக்கம் கொண்டு ஆசிரமம் செல்ல அந்த பெண் மீண்டும் ஹூண்டாவாக உருமாறி அவளை பலாத்காரம் செய்ய முனைந்தான். அவனை அசோக சுந்தரி எதிர்த்து கோபம் கொண்டு தனக்கு கணவனாக வரப்போகும் நகூசன் உன்னை கொல்வான் என்று சூளுரைத்தாள் அசோக சுந்தரி. இந்நிலையில் மன்னன் ஆயுவுக்கும் ராணி இந்துமதிக்கும் நகூசன் என்ற குழந்தை பிறந்தது. இந்த பிள்ளைதான் அசோக சுந்தரியை மணக்கப் போகிறது என்பதனையும் இந்த பிள்ளைதான் தன்னை கொல்லும் என்று அசோக சுந்தரி கொடுத்த சாபத்தினையும் எண்ணிய ஹூண்டா அக்குழந்தையை கடத்தி கொண்டு வந்து தன் சமையல்காரனிடம் கொடுத்து அதனை கொன்று தனக்கு உணவாக படைக்கும்படி ஆணையிட்டான். ஆனால் சமையல்காரன் குழந்தை மீது கருணை கொண்டு அதனை வசிஷ்டரின் ஆசிரமத்தில் விட்டுவிட்டான். அதற்கு பதிலாக ஒரு முயலை கொன்று அது குழந்தை கறி என அசுரனுக்கு கொடுத்து அவனை ஏமாற்றி விட்டான் சமையல்காரன். அதே நேரம் ஆசிரமத்தில் ஆதரவற்ற நிலையில் கிடந்த குழந்தையை கண்ட வசிஷ்டர் அக்குழந்தைக்கு நகூசன் என்று பெயரிட்டு சகல கலைகளையும் கற்பித்தார். நகூசன் தக்க வயது அடைந்தவுடன் முனிவர் அவன் பிறப்பை பற்றி கூறி ஹூண்டாவை கொல்லவும் அசோகசுந்தரியை மணக்கவுமே நீ பிறந்திருக்கிறாய் என்று கூறினார். ஹூண்டாவுடன் போர் செய்ய நகூசன் செல்ல தேவர்கள் அவனுக்கு சகல ஆயுதங்களையும் அளித்து உதவியாக இருந்தனர். கடுமையான போருக்கு பின் நகூசன் ஹூண்டா என்ற அரக்கனை கொன்று அசோக சுந்தரியை மணந்தான். இவர்களுக்கு யயாதி என்ற ஒரு மகன் பிறந்தான். யயாதி தான் யாதவர்கள் மற்றும் பௌரவர்களின் வம்சத்திற்கு அடித்தளம் அமைத்தார். இதையொட்டி மகாபாரதத்தின் நாயகர்களான பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் மூதாதையர்தான் யயாதி. ஒருமுறை இந்திரன் மறைந்த பிறகு நகூசா சொர்க்கத்தின் மன்னராக நியமிக்கப்பட்டார். அந்த பதவி கிடைத்தவுடன் நகூசா ஆணவமடைந்தார். மேலும் நகூசா இந்திரனின் மனைவி இந்திராணியை கவர்ந்திழுக்க முயன்றார். அதற்காக அவர் ஒரு பாம்பாக இருக்க சாபத்தையும் பெற்றார். சாபத்திலிருந்து தப்பிக்க இந்திரனின் பல்லக்கில் ஒளிந்து கொண்டான் நகூசன். ஆனால் அகஸ்திய முனிவர் அவன் மறைந்திருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவரை வெளியே அழைத்தார். உடனே நகூசன் பல்லக்கிலிருந்து பாம்பு வடிவில் கீழே விழுந்தான். அகஸ்தியரிடம் தனக்கு சாப விமோச்சனமே கிடையாதா என்றான். அதற்கு அகத்தியர், நீ யுதிஷ்டிரனை சந்திக்கும் வரை இந்த வடிவத்தை வைத்திருப்பாய் என்றார் அகத்தியர். இந்நிலையில் துவாபர யுகத்தில் பாண்டவர்கள் இமயமலையில் தங்கள் கடைசி பயணத்தின் போது நகூசன் தனது பாம்பு வடிவில் பீமனால் பிடிக்கப்பட்டான். அவரை சாப்பிட முடிவு செய்தான் பீமன். ஆனால் அகஸ்தியரிடமிருந்து ஆசி பெற்றதால் நகூசனை பீமனால் சாப்பிட முடியவில்லை. இதற்கிடையில் யுதிஷ்டிரன் பீமனை தேடிக் கொண்டிருந்தான். ஓரிடத்தில் பீமன் பாம்புடன் இருப்பதை பார்த்த யுதிஷ்டிரன் நேராக அங்கு சென்றான். அங்கு நகூசன் தன்னை யுதிஷ்டிரனின் மூதாதையராக வெளிப்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் தான் பெற்ற சாபத்தையும் பற்றி கூறுகிறான். யுதிஷ்டிரனும் நகூசனுக்கு தர்மத்தை பற்றிய கருத்துக்களை கூறினான். நகூசன் யுதிஷ்டிரனிடம் அவன் செய்த தவறுகளை பற்றி சொல்லி அவற்றிலிருந்து நீங்கள் எல்லோரும் பாடம் கற்றுக்கொள்ளும்படி வேண்டுகிறான். பிறகு நகூசன் தனது சாபத்திலிருந்து விடுபட்டு நேராக சொர்க்கத்திற்கு செல்கிறான். சாஸ்திரங்களின்படி விநாயகரின் தலை துண்டிக்கப்பட்ட போது அங்கே அசோக சுந்தரியும் இருந்துள்ளார்.
asoka sundari சிவபெருமானுக்கும் மற்றும் பார்வதி தேவியாருக்கும் பயந்து உப்பு மூட்டைக்கு பின்னால் ஒளிந்து கொண்டார். பின்னர் சிவபெருமான் அவளை சமாதானம் செய்தார். asoka sundari உப்புடன் தொடர்புடையவள் ஆவார். asoka sundari பிறந்த கதை பத்ம புராணத்தில் விரிவாக உள்ளது. இதுவே asoka sundari பிறந்த கதையாகும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்வதற்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.